நீங்க இப்போ யாராவது கோரிக்கை கொடுத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட ஸ்டாலின்ல வந்து நீங்க ஏதாவது கோரிக்கை கொடுத்திருந்தீங்கன்னா நீங்க உங்களுடைய கோரிக்கை மனுவினுடைய ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நாமளா இப்ப கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆன்லைன்லயே கலெக்டர் ஆபீஸுடைய வெப்சைட்ல போயிட்டு உங்களுடைய மனுவோட எண்ணு போட்டீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து அதோட ஸ்டேட்டஸ் என்ன, விண்ணப்பம் அந்த உங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா, நிராகரிக்கப்பட்டதா, அல்லது யாருக்கு ஃபார்வர்ட் பட்டது என்ற தகவல் உட்பட அந்த இணையதளத்துல இருக்கும். இப்ப ungaludan stalin என்ற அந்த முகாம்ல நீங்க யாராவது மனு கொடுத்துட்டீங்கன்னா அந்த மனுவினுடைய ஸ்டேட்டஸை நீங்க அறியணும்னாக்க உங்க ஊர்ல எங்கேயாவது குப்பை தொட்டி கிடந்தாலோ அல்லது குளம் குட்டைகள் ஏரிகள் எங்கேயாவது இருந்தாலோ அல்லது எங்கேயாவது குப்பை கிடங்குகள் இருந்தாலோ அங்க போய் செக் பண்ணி பாத்தீங்கன்னாக்க நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின்ல கொடுத்தீங்கல்ல மனு, அதனுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு உங்களுக்கு அங்க தெரிஞ்சிடும். சரிங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க இதுக்காக ப்ரௌசிங் சென்டர் போகணுமோன்னு அல்லது உங்களுடைய நெட் ஆன் பண்ணி கூகுள்ல போயிட்டு கலெக்டர் ஆபீஸ் பேரு அல்லது உங்களோட ஸ்டாலின் டைப் பண்ணி அதை போய் சர்ச் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. உங்க ஊர்ல எங்கேயாவது குப்பை தொட்டி இருந்தாலோ, உங்க ஊர்ல ஏதாவது குப்பை கிடங்குகள் இருந்தாலோ, உங்க ஊர்ல குளம் குட்டை ஏரிகள் ஏதாவது இருந்தாலோ அங்க போய் நீங்க பாத்தீங்கன்னாக்க நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின்ல கொடுத்த உங்களுடைய மனு அதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன என்பதை நீங்கள் எளிதாக தெரிந்து கொள்ளலாம். இதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய லட்சணம் என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.